Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நபர்களை பார்த்து பொறாமைப்பட்டார்கள் என்பதை இந்த பட்டிமன்றம் மூலமாக இந்த சகோதரர் சொல்லும் விளக்கத்தை நாம் கேட்போம். This video sponsored Buymote e shopping. இந்த பைமோட் இ ஷாப்பிங் என்பது ஆன்லைனில் பொருட்கள் எளிதான முறையில் வாங்குவதற்கான ஒரு அப்ளிகேஷன். சிறந்த தரமான பொருட்கள் தேர்வு செய்து கொள்ளும் முறை இந்த பைமோட் இ ஷாப்பிங்கில் உள்ளது. இந்த அப்ளிகேஷன் உங்கள் மொபைலில் டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான சரியான பொருட்களை தேர்வு செய்து பர்ச்சேஸ் செய்து கொள்ளும் முறை, வாட்ஸ்அப்பில் ஆர்டர் செய்யும் வசதி இந்த பைமோட் இ ஷாப்பிங்கில் உள்ளது. இந்த பைமோட் இ ஷாப்பிங் லிங்க்கு என்னுடைய வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் செய்து கொள்ளுங்கள். Thank you.
ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் இறைவன் ஒரு மனிதனுடைய மேலே இறங்கி திருவசனங்களை அருளினான். அரேபிய பாலைவனங்களிலே அருளிய அந்த மனிதன் பள்ளிக்கூடத்துக்கு போனதில்லை, யாரிடமும் அந்த மனிதன் பாடங்களை படித்ததில்லை. அந்த மனிதனுடைய உடம்பிலே இறங்கிய திருவசனங்கள் இறங்கிய பிறகு அந்த மனிதன் தன்னிடத்திலே வந்தவர்களை பார்த்து சொன்னான், இந்த உலகத்தில மூணே மூணு பேரை பார்த்து தான் நான் பொறாமைப்படுகிறேன் என்று சொன்னான். அந்த மூன்று பேரை பார்த்து பொறாமைப்படுகிறாயே, அந்த மூன்று பேர் யார் என்று அந்த மனிதனிடத்திலே கேட்டார்கள். அந்த திருவசனம் இறங்கிய அந்த மனிதன் சொன்னான், நான் மூணு பேரை பார்த்து பொறாமைப்படுறேன். ஒருத்தன் படிக்கிறவனை பார்த்து பொறாமைப்படுறேன், இன்னொன்னு படிப்பு சொல்லி கொடுக்கிறான் இல்லையா, அவனை பார்த்து நான் பொறாமைப்படுறேன், மூணாவதாக படிக்கிறதுக்கு தேவையான உதவிகள் செய்யறான் இல்லையா, அவனை பார்த்து நான் பொறாமைப்படுகிறேன் சொன்னாரு.
ம். ஆசிரியர், கல்வி நிறுவனங்கள்.
அப்படி சொன்ன அற்புதமான மனிதர், கோடிக்கணக்கான மக்கள் பின்பற்றுகின்ற இஸ்லாம் என்கின்ற மார்க்கத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்த நபிகள் நாயகம் அவர்கள் கல்வியை பற்றி சொல்லிய வார்த்தை இது.
சபாஸ் சபாஸ், என்ன அருமையான வார்த்தை பாருங்க.
அவருடைய
குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிற அற்புதமான வசனம். ஆ
அவர் ஒரு வரி சொல்லி இருக்கிறார், கல்வி எப்படி தெரியுமா இருக்கணும், சீன தேசத்திலே கல்வி கிடைத்தாலும் நீ படிப்பதை நிறுத்தி விடாதேன்னு சொன்னாரு.
ம்
சிங்கத்தின் பிடரியிலே கல்வி கிடைத்தால் கூட நீ படிப்பதை நிறுத்தி விடாதேன்னு சொன்னாரு. ஏன் சொன்னாரு? சிங்கத்தோட பிடரிய கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்து அதற்கு எதிர்க்க கொஞ்சம் நின்னு பாருங்கய்யா, சிலருக்கும் உடம்பு அங்க கல்வி கிடைச்சா படினாரு.
ம்
ஏன் சீன தேசத்தை சொன்னாரு?
சீனாவுல மாடுன்னு எழுதுனா மாட்டோட படத்தை வரைஞ்சாகணும், அந்த மாதிரி ஒரு எழுத்து வடிவம்.
சரி.
அங்க கல்வி கிடைச்சா கூட போய் படிங்கன்னு சொன்னாரு. அவரோட வாழ்க்கையில பத்ரு யுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்க்களத்தை சந்திச்சாரு. அந்த போர்க்களத்தை சந்தித்து அவர் வெற்றி பெற்றவுடன் அவரிடத்துல கைதிகளாக சில பேர் இருந்தார்கள். கைதிகளாக சில பேர் இருந்த பொழுது அவர்களை விடுவிப்பதற்காக சில பேர் வந்தார்கள். உறவினர்கள் எல்லாம் கப்பம் கட்டி அவர்கள் செய்த குற்றத்திற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு விடுதலையானார்கள். ஆனால் கப்பம் கட்டுவதற்கு வசதி இல்லாமல் சில பேர் இருந்தார்கள். அபராதம் கட்டுவதற்கு வசதி இல்லாதவர்கள் சில பேர் இருந்தார்கள். அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் என்ன தெரியுமா கேட்டாரு? நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டாரு. ஆமா, நாங்கெல்லாம் படிச்சிருக்கோம்னா, நீங்கள் எல்லாம் வந்து என்னுடைய கூட்டத்திலே படிக்காதவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவங்களுக்கு நீங்க கல்வி கற்றுக் கொடுங்க, அவர்கள் திருப்தியாக கற்றுக்கொண்டு விட்டோம்னு சொன்னா உங்களை எல்லாம் நான் ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர்களை விடுவித்தார்கள்.
ம்.
இந்த உலகத்தை வழிநடத்துகின்ற ஒரு உன்னதமான மார்க்கத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கல்வியின் பெருமையை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். எனவே நான் சொல்லுகிறேன், மனிதனுடைய வெற்றிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது உற்ற தோழமையை விட, பெற்ற பாடங்களை விட கல்வியே வெற்றிக்கு அடிகொள்வதாக இருக்கும் என்ற என்னுடைய வாதத்தை பதிவு செய்கிறேன்.
ஆ சபா சபா, அருமை அருமை அருமை. இவரு வாத்தியார் இருந்தா இவர்கிட்ட போய் படிச்சிருக்கலாம் போல் இருக்கே. என்ன அழகான புது விஷயங்களை சொல்றாரு பாருங்க. குர்ஆன் சொன்ன வசனங்களை சொல்ற போது அவரா பொறாமப்பட்டாருன்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனால் அவர் யாரை பார்த்து பொறாமைப்பட்டார்? செல்வந்தர்களை பார்த்தல்ல, அழகிகளை பார்த்தல்ல, அதிகாரிகளை பார்த்தல்ல. யாரை பார்த்து? கல்வி கற்றவர்களை, கற்பிப்பவர்களை, கல்வி கற்றுத்தருகின்ற நிறுவனங்களை பார்த்து நான் பொறாமைப்படுகிறேன் சொன்னார் என்று சொன்னால் கல்வியின் அருமை எப்படிப்பட்டது?
இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.